அது குறித்த சிந்தனையை நாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நம் இந்திய நாட்டில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் ஏதாவது நலத்திட்டங்களை மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறதா எத்தனையோ எதிர்பார்ப்புகள் இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்திய மக்களான நமக்கு உண்டு அதில் ஏதாவது ஒன்றை வந்து அவர்கள் செய்து தந்திருக்கிறார்களா அப்படின்னு நம்ம நினைச்சா அது கிடையாது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்தே மெட்ரோ என்று சொல்லக்கூடிய சென்னையில் மெட்ரோன்னு சொல்கிறோம்ல அது மாதிரி வந்து அங்கே வந்தே மெட்ரோ என்று சொல்லக்கூடிய அந்த பெயரை நமோ பாரத் என்று மாற்றி உள்ளார்கள் இந்த பெயர் மாற்றுறதுனால என்னங்க ஆகப்போகுது நாட்டில் உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து தீந்துருமா விலைவாசி வந்து குறைஞ்சிருமா பெட்ரோல் விலை டீசல் விலை அதெல்லாம் வந்து கம்மியாயிருமா இதனால் என்ன பலன் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் வந்து எழுகிறது அவன் இன்னும் ஒரு பக்கத்தில் இது வந்து வெறும் விளம்பரம் இது அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குஜராத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஸ்டேடியம் அப்படின்னு இருந்த பேரை என்ன செஞ்சாங்க அப்படின்னா நரேந்திர மோடி ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லி மாத்தினாங்க அப்பவும் அந்த மாதிரி கருத்து தான் வந்துச்சு பேரையா மாத்தணும் அதே மாதிரி இப்போ பாத்தீங்க அப்படின்னா இதுலையும் என்ன சொல்றாங்க நமோ பாரத் அப்படின்னு சொல்றாங்கல்ல நான் என்றால் நரேந்திர மோ என்றால் மோடி நரேந்திர மோடி இன்னும் பலவிதமாக வந்து தகவல் சொல்கிறாங்க இது வந்து ரொம்ப ஒரு சீப்பான ஒரு விளம்பரம் இது அப்படின்ற தகவலையும் மக்கள் அது செய்தி தொடர்பான கமெண்ட் இதுலலாம் நீங்கள் பாத்தீங்கன்னா தகவல் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம் இப்போ நம்மளுடைய கேள்விகள் என்ன அப்படின்னா இந்த நாட்டில் ரயில்வே துறை சம்பந்தமாக சரி செய்ய வேண்டிய எத்தனை எத்தனை விஷயங்கள் இருக்கிறது பொதுமக்களுடைய எத்தனை எத்தனை எதிர்பார்ப்புகள் இருக்கிறது அதையெல்லாம் நீங்கள் சரி செய்ய முயற்சி செய்யாமல் அந்த குறைபாடுகளை எல்லாம் நீங்கள் நீக்குவதற்கு முயற்சிக்காமல் இப்படி வந்து பேரை மாற்றி விளம்பரப்படுத்தக்கூடிய இந்த நிகழ்வுனால என்ன பலன் இருக்கிறது நாட்டுக்கு நம்ம நாட்டுடைய அந்த மக்கள் ரயிலை வந்து அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் தங்களுடைய தேவைக்கான கொள்ளளவு கொண்ட ட்ரெயின் வந்து தேவை இருக்கிறது நீங்க இப்ப இந்த படத்துலலாம் விளம்பரத்துல காட்டும் போது பிரபோ கொண்டா காட்டும் போது என்ன செய்றாங்க அப்படியே ஒரு சீட்ல ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே ஒரு சீட்ல மூணு பேர் உட்காந்து அப்படி அப்படி படம் காட்டுறாங்கல்ல ஆனால் நிஜத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று குறிப்பா இந்த வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அந்த ட்ரெயினெல்லாம் நீங்கள் நீங்க பார்த்தீங்கன்னு வைங்க ஒரு சீட்ல அஞ்சு பேர் ஒரு சீட்ல ஆறு பாரு இப்படி இடுக்கிட்டு உட்காரக்கூடிய நிகழ்வுலாம் இல்லையா அவன் படம் காட்டுறதுல தான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் அப்படி வந்து டீசெண்டாக உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஆனால் நிஜத்தில் என்ன இருக்கிறதுன்னா இப்படி இல்லை அப்போ என்ன மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க எங்களுடைய தேவைக்கு அதுதானங்க அதுக்கு தானேங்க அரசாங்கம் அதுக்கு தானே ரயில்வே எங்களுக்கு வந்து தேவைக்கு ட்ரெயின் கொடுங்க உலக மக்கள் ஏன் போகிறாங்க ஒரு சீட்ல ஏன் அஞ்சு பேர் உட்காடுறாங்க அப்படின்னா தேவைக்கு இருந்தால் ஏன் அப்படி அவங்கள வந்து தங்களை வருத்தி கொண்டு இருக்கணும்னு அவங்களுக்கு தேவையா இதையெல்லாம் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது தேவையில்லாத அந்த பேரை இந்த பேரை மாற்றுறது இந்த பேரை அந்த பேரை மாற்றுறது இதை தவிர்த்து தேவையான விஷயங்களை செய்யுங்கள் ஏன்னா நம்ம நாட்டில் மக்கள் பெருக்கத்துக்கு ஏற்றவாறு நீ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கு பஸ்ஸு எடுத்துக்கிட்டீங்கனாலோ மற்ற மொத்த விஷயங்களை எடுத்துக்கிட்டாலோ அதே மாதிரி ரோடு வந்து ரெடி பண்றாங்கல்ல அந்த சாலைகள் சீரமைக்கக்கூடிய அந்த வேலைகளை எடுத்துக்கிட்டாலோ புது புது சாலைகள் அமைக்கக்கூடிய அதெல்லாம் வந்து விதமா வந்து நடக்கக்கூடிய நேரங்கள்ல ரயில்வே துறை சார்ந்து அது உள்ள அந்த டெவலப் இருக்குல்ல அந்த முன்னேற்றம் இருக்குல்ல மக்கள் தொகை பெருக பெருக அதிகமான மக்கள் ரயிலை வந்து பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் தேவைக்கு ஏற்ப ரயிலை அதிகப்படுத்த வேண்டும் ஆனா என்ன நிகழ்வுன்னு பாத்தீங்கன்னா

வேறு வேறு பகுதிகளில் இருந்து வேறு வேறு மார்க்கமாக செல்லக்கூடிய ட்ரெயினெல்லாம் நிப்பாட்டி வச்சு சிக்னலில் வந்து காத்திருக்க வச்சு தானே இந்த ட்ரெயினை விடுறாங்க அதுக்குன்னு வந்து பாதை அமைச்சாங்களா அந்த காலத்தில் வெள்ளக்கார அமைச்ச ரயில்வே தண்டவான பாதையில் தானே இன்னை வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு புதுசாக வந்து ஏதாவது திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்களா மக்கள் விரும்புகிறாங்களே மக்கள் கேள்வி எழுப்புறாங்களே எதிர்பார்க்கிறார்களே பார்க்குறார்களே இல்ல இன்னும் பல இடங்கள்ல சிக்னல் கோளாறு அதே மாதிரி விபத்துகள் அதெல்லாம் சரி பண்றதுக்கு முயற்சி எடுத்தாங்களா அப்ப என்னென்ன சுத்தி சுத்தி பார்த்தா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அப்படியே வந்து விளம்பரம் அப்படியே வந்து படம் காட்றது ஆいう பஹனோ ये, ये, ये बुलेट ट्रेन एक प्रकार से जापान की भारत को बहुत बड़ी सौगात है एक भाई और बहनों इस हाई स्पीड रेलवे सिस्टम से न दो सिर्फ दो जगहों के बीच दूरकर्मी होगी बल्कि 500 किलोमीटर दूर बसे दो शहरों के लोग भी और निकट आ जाएंगे और पास आ जाएंगे अगर हम हवाई यात्रा से इसकी तुलना करें तो जितना समय लोगों को एयरपोर्ट जाने में वहां की औपचारिकता पूरी करने में और फिर हवाई यात्रा के बाद अपने घर या दफ्तर पहुंचने में जितना समय लगता है उससे भी आधे समय में ये हाई स्पीड रेल से मुंबई जा सकते हैं इधर नड़क दिल्फी पॉइंट रेलवे மக்கள் கூடுற இடத்துல பாத்ரூம் இருக்குதா அதெல்லாம் சரியா பராமரிக்க முடியுதா நா இருக்குதா அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் கேள்விக்குறிகள் பல கேள்விகள் ஆனா அங்க அங்கே என்ன இருக்கும் அப்படி செல்ஃபி பாயிண்ட் படத்தை வச்சு அப்படியே செல்வி பாயிண்ட் அதுக்கு ஒரு அது மக்களால் கவனிக்கப்படல நான் இதான் படுத்திருக்குன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு சொல்றேன் ஏன்னா எந்த ஒண்ணுமே வந்து போலியாக சொல்லி மக்கள்கிட்ட வந்து போர்ஸ் பண்ணி வர வச்சா வருமா சுதந்திர குடியரசு தினத்துல அந்த பண்டிகையில இந்த பண்டிகையில நீங்க என்ன செய்யுங்க இதெல்லாம் செல்பி எடுத்து போடுங்க நாங்க அப்படி இருக்கிறோம் நாங்க இப்படி இருக்கிறோம் நாங்க சந்தோஷமா இருக்க இருந்தா தானே போடுவாங்க ஏ நீங்க பாருங்களேன் நிறைய இடங்கள்ல சண்டை போட்டு முண்டி அடிச்சு ஏறுற ஒரு நிகழ்வு இல்லாம இருக்குதான் யோசிப்பாருங்க அங்கங்க விபத்துகள் நடக்குது விபத்து சம்மந்தமா புள்ளி விவரங்கள் சொல்லும் போது சொல்றாங்க பத்து ஆண்டுகள்ல ஆறுநூத்தி முப்பத்தெட்டு ரயில் விபத்து ஏற்பட்டு இருக்கிறது இதெல்லாம் எழுநூத்தி பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா உரிமை சட்டம் இருக்குல்ல அதில் போய் ரயில்வேல இந்த தகவலை வாங்குறாரு இப்போ அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா என்ன நடக்குது இந்த மாதிரி வந்து பத்து ஆண்டுகளில் இத்தனை விபத்துகள் இத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் சரி செய்கிறதுக்கு என்னென்ன யோசிச்சீங்களா சரி செய்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அதுக்கு வந்து திட்டம் போட்டிங்களா அதுக்கான சரி செய்ய செலவு பண்ணீங்களா அதே மாதிரி இன்னும் சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நிதியாண்டில் மட்டும் நாற்பது ரயில் விபத்துகள் அதில் முந்நூற்றி பதினெட்டு பேர் வந்து உயிரிழப்பு இது எப்படி சொல்கிறாங்க எப்போ சொல்கிறாங்கன்னா காங்கிரஸ் நிர்வாகி ஒத்துரை சுப்ரியா சி நேட் சொல்லக்கூடிய ஒரு இப்போ என்ன செய்கிறாங்க காங்கிரஸுடைய நிர்வாகி இந்த பாஜகவுடைய நூறு நாள் ஆட்சி சம்மந்தமாக சாதனைகள் சம்மந்தமாக சொல்லும்போது நிறைய சொல்கிறாங்க அதில் அதில் இதில் ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி தான் இந்த நூறு நாளில் இத்தனை நாற்பது விபத்துகள் முந்நூற்றி பதினெட்டு பேர் உயிரிழப்பு இது ரயில்வே தொடர்பான அந்த ஒரு சாதனையை அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க இந்த மாதிரி தான் சாதனை படைகள் வாசிக்கிறாங்க வைங்க எதுக்காக நம்ம இதையெல்லாம் குறிப்பிட்டு சொல்லுகிறோம் என்று சொன்னால் இப்படி எத்தனையோ தேவைகள் இருக்க சிவகாசி சார்ந்த அந்த பகுதியை சேர்ந்த அந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தோதயா என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரெயின் இருக்குல்ல அது நம்ம பகுதிக்கு வராதா நம்ம பக்கத்தில் வந்து அப்படி வந்து போகாதா என்று இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு செய்தி இது மாதிரி வந்து நாட்டு மக்களுக்கு பல்வேறு இடங்களில் பல மக்களுக்கு பல கோரிக்கைகள் இந்த ரயில்வே சம்பந்தமாக இந்த ரயில் போக்குவரத்து சம்பந்தமாக எத்தனை எத்தனை கோரிக்கைகள் இருக்கிறது ஆனால் அதையெல்லாம் வந்து பரிசீலனை பண்ணி அதை சரி செய்கிறதுக்கு முயற்சி வந்து எடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு ரயில்வே துறை இங்கே என்ன நடக்குதுன்னா இருக்கிற பேரை மாத்துறது விளம்பரம் தான் மக்களுக்கு வந்து அது தேவையான இதை செஞ்சு கொடுக்கறது அதுக்கான முயற்சி எடுக்கிறது அதை தாண்டி இப்போ எல்லாமே என்ன தான் விளம்பரம் தான் ஓடிக்கொண்டு இருக்கிறது அப்போ இந்த இதை வந்து ரசிக்கலை மக்கள் அவங்களுடைய கோரிக்கை அவங்களுடைய எதிர்பார்ப்பு அதை வந்து செஞ்சு கொடுத்தா தான் என்ன செய்வாங்க அவங்களே செல்ஃபி எடுத்து போடுவாங்க நீங்கள் செல்பி வாங்கிட்டு வைக்கணுமா பாருங்கள் எங்களுடைய அரசாங்கம் எந்த அளவுக்கு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இவ்வளோ வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க நாங்கள் வந்து நெருக்கடி இல்லாமல் அடித்து ஏறாமல் அழகாக நாங்கள் வந்து பிரயாணம் செய்கிறோம் ட்ரெயினை அதிகப்படுத்துங்க அதுக்கான திட்டங்களை வந்து முன்னெடுங்க இந்த நாட்டு மக்கள் நல்ல விதமாக ட்ரெயினில் பயணிக்கட்டும் நல்ல விதமாக போட்டோம் நல்ல விதமாக அவர்கிட்ட சந்தோஷமாக இருக்கட்டும் யார் சொல்லியும் செல்ஃபிலாம் எடுத்து போட வேண்டிய அவசியம் அவங்களே போடுவாங்க நிம்மதியாக இருக்கிறோம் நல்ல ட்ராவலு ரயில்வே துறை இப்படி வந்து சிறப்பாக செய்கிறாங்க அதை விட்டுட்டு இப்படி வந்து தன்னைத்தானே வந்து விளம்பரப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி வந்து விளம்பரம் வந்து இது வந்து தேவையா மக்கள் விரும்பவில்லை அதே மாதிரி இன்னொரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் மெட்ரோ உடைய வேலைகள் வந்து பல்வேறு இடங்களில் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது ரயில்வே துறை சார்ந்த ஒரு தகவல்கிறதுனால சென்னையிலையும் மெட்ரோ பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது நாலஞ்சு இடங்களில் நடக்கக்கூடிய அந்த திட்டங்களுக்கு அதுக்கு ஓகே செய்யப்பட்டு அதுக்கான நிதி ஒதுக்கீடு எல்லாம் செய்யப்பட்டு ஒரு ஒப்புதல் மாதிரி வழங்கியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இந்த வேலை நடக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை இது அமைச்சர் சொல்கிறார் அப்போ இது எதுக்காக நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா எங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ எங்கெல்லாம் வந்து ஏன்னா இப்போ ஒரு அமைச்சர் சொன்னாலும் அதை பயன்படுத்தக்கூடியது மக்கள் தானே அந்த திட்டங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் தானே பயன்படுத்த போகிறாங்க அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு தானே கொடுக்கணும் ஒன்றிய அரசு இந்த போன்று வந்து எங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ எங்கெல்லாம் வந்து குறைகள் இருக்கிறதோ அதை சரி செய்வதற்கு முயற்சி எடுத்து மக்கள் பயணிக்கிறதுக்கு ரயில்வே துறை சார்ந்த அந்த விஷயங்களை வந்து மேம்படுத்துவதற்கு அதுக்கான திட்டங்களை எடுக்கிறதுக்கு இப்படி முயற்சி செய்வதை விட்டுவிட்டு இருக்கிற பேரை மாற்றி வைக்கிறது இதனால் எந்த விதமான புரோஜனமும் இல்லை என்பது தான் இதில் உள்ள திரச உண்மையாக இருக்கிறது இதில் வந்து மக்கள் விரும்பவில்லை என்பதும் இதில் உள்ள தகவலாக இருக்கிறது ஆகவே இனிமேலாவது வரக்கூடிய காலங்களில் மக்களுடைய மனநிலை என்ன அவருடைய தேவை என்ன அவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை எல்லாம் அறிந்து அதற்கு ஏற்றது போல் திட்டங்களை தீட்டி அவங்களுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்த ஒன்றிய அரசாங்கமும் இந்த ரயில்வே நிர்வாகமும் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் அலாமலை வம்துல்லாய் வரக்கூடாது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்